Hello friends, welcome to Yaas recipes. இன்றைக்கி நம்ம பருப்பே இல்லாமல் பொட்டுக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதோடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பவுடர் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொடிஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச மூணு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதோடவே தட்டி வச்ச அஞ்சு பல் பூண்டு, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச மூணு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயம் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா இந்த தக்காளி இந்த மாதிரி குத்தி குத்தி மேஷ் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, இவ்வளோ தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது பொட்டுக்கடலை பவுடரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ கை விடாமல் நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாகிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. இப்போது சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க, ஏன்னா இந்த சாம்பார் நல்லா திக்காக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்து கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கொதிக்கட்டும். இந்த சாம்பார் ரொம்பவே ருசியாக இருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி, பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இப்போ சாம்பார் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடான இட்லிக்கு மேலே இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.